நீ மிக்சி எடுக்கிறீங்களா ஃப்ரீ கிடைக்குதுங்க. இதே மாதிரி கெஸ்ட் ஹவுஸ்க்குலாம் ஃப்ரீ இருக்குது, கிரைண்டர் எடுக்கிறீங்களா ஃப்ரீ இருக்குது, இண்டக்ஷன் எடுக்கிறீங்களா ஃப்ரீ இருக்குது, ஆர்ஓ எடுக்கிறீங்களா ஃப்ரீ இருக்குது. எல்லா பொருளுக்குமே இந்த கடையில் ஃப்ரீ. அது தீபாவளி முன்னாடி கொடுக்குறாங்க. இந்த தீபாவளிலேருந்து இந்த மாதிரி ஃப்ரீ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திருப்பூருக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே பிராண்டட்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் கணக்கம்பாளையத்துல இருக்கக்கூடிய பிஎஸ் ஏஜென்சி ஷாப்பு தாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ஃபர்னிச்சர் ஐட்டம் எடுக்கலாம், எலக்ட்ரானிக்ஸ் பொருள் எல்லாமே எடுக்கலாம். இந்த ஷாப்பு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கணக்கம்பாளையத்துல ஒரு பிரான்ச் இருக்கு. அதே மாதிரி பெருமாநல்லூர் குன்னத்தூர் ரோட்ல பார்த்தீங்கன்னா ஒரு பிரான்ச் இருக்குது. இந்த ஷாப்ல இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் எடுத்தா ஒரு பொருள் ஃப்ரீயா கொடுக்க போறாங்க. நீங்க எலக்ட்ரானிக்ஸ் பொருள் எடுக்கணுமா, ஃபர்னிச்சர் ஐட்டம் பொருள் எடுக்கணுமா, எந்த பொருள் எடுத்தாலும் ஒரு பொருளுக்கு ஒரு பொருள் ஃப்ரீயா கொடுக்க போறாங்க. இந்த வீடியோ மட்டும் நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த தீபாவளி ரொம்ப யூஸ்ஃபுல்லா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃப்ரிட்ஜில் எந்த மாதிரி மாடல் வச்சிருக்கீங்க?
ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம single door, double door, Dias அந்த மாதிரி வச்சிருக்காங்க.
ம் சரி.
இது எல்லாமே சிங்கிள் டோரு. சிங்கிள் டோர் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது லிட்டர்லேருந்து ஒரு இரநூத்தி எழுபது லிட்டர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்ஜி இருக்குதுங்க, ஹையர் இருக்குது, வேர்ல்பூல் இருக்குதுங்க, வோல்டாஸ் டாடா பிராண்ட் இருக்குதுங்க.
ம் ஓகே. ம்
அந்த மாதிரி அனைத்து முன்னணி பிராண்டுகளும் நம்ம நம்மகிட்ட கிடைக்கும் உங்களுக்குங்க.
பிராண்டட்ல எவ்வளோ ரேட்டு கொடுக்குறீங்க தீபாவளிக்கு?
இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட்ல வந்து நம்ம ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து கொடுக்குறோம் உங்களுக்கு. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்.
பதினாலாயிரத்தி ஐநூறு. எத்தனை லிட்டர் அது உங்களுக்கு?
அது நூற்றி எண்பது லிட்டருங்க.
நூற்றி எண்பது லிட்டர் வந்துங்களா?
நூற்றி எண்பது லிட்டர் உங்களுக்கு.
ஓகேங்க. ஃப்ரிட்ஜுக்கு வந்து என்ன ஃப்ரீயாக கொடுக்க போறீங்க?
ஃப்ரிட்ஜுக்கு வந்து இந்த குளிர்காலத்துக்கு தேவையான மூணு litre blow hot water heater ஃப்ரீயாக தராங்க.
இதுங்களா?
ஆமாங்க, மூணு லிட்டருங்க.
மூணு லிட்டர் வருது. என்ன எத்தனை லிட்டர் எடுத்தாலும் இது நமக்கு ஃப்ரீயாக கிடைக்குமா?
ஆமாங்க, சிங்கிள் டோர் வந்து நூற்றி எழுபது லிட்டர்லேருந்து இரநூத்தி எழுபது லிட்டர் மட்டும் எந்த சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் எடுத்தாலும் இந்த வாட்டர் ஹீட்டர் ஃப்ரீங்க.
சூப்பருங்க. இந்த ஆஃபர் வந்து இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் வச்சிருக்கீங்க.
முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி மட்டும் இருக்குதுங்க.
ஃப்ரிட்ஜ் எடுக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு, அதாவது குளிர் காலத்துக்கு யூஸ் பண்ற மாதிரி இந்த வாட்டர் ஹீட்டர் கொடுக்குறாங்க. மூணு லிட்டரு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து சிங்கிள் டோருக்கு வந்து மூணு லிட்டரு வாட்டர் ஹீட்டர் கொடுக்குறீங்க. டபுள் டோருக்கு என்ன கொடுக்குறீங்க?
நம்ம டபுள் டோரு, டயாஸு, ஃப்ராஸ் ஃப்ரீ அந்த மாதிரி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் வாட்டர் ஹீட்டர் ஃப்ரீயாக தரேங்க.
டபுள் டோருங்களா?
டபுள் டோருக்கு பத்து லிட்டர் வாட்டர் ஹீட்டர் ஃப்ரீயாக தரேங்க.
இதோட பிளே இதோட ரேட் எவ்வளோ வருங்க?
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்ங்க.
ஆ
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் வாரண்டியோட தந்துடுறாங்க.
டபுள் டோர் என்ன பிரைஸ் கொடுக்குறீங்க? ஃப்ரிட்ஜ்
டபுள் டோர் வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து இருக்குதுங்க.
இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வருங்க.
தொண்ணூறுலேருந்து இருக்குது உங்களுக்கு.
ஓகே. அது வந்து எத்தனை லிட்டர் சொன்னீங்க?
பத்து லிட்டருங்க.
பத்து லிட்டர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. டபுள் டோருக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து மூணு லிட்டரு, இது வந்து பத்து லிட்டரு.
பத்து லிட்டருங்க.
ம் இதுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டியோட.
அதுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி, இதுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி.
இது வந்து பிராண்டடுங்களா?
பிராண்டட், ப்ளோவெட் பிராண்டட் தான் உங்களுக்கு.
ஓகே. எடுக்கிற ஃப்ரிட்ஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட்ல கொடுக்குறாங்க. ஃப்ரீயாக கொடுக்குறது எல்லாமே பார்த்து பிராண்டட்ல கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து நான் பிராண்ட் ஐட்டம் எதுவுமே கிடையாது. எல்லாம் வேரண்டோட வித் வேரண்டோட கொடுத்துட்டு இருக்காங்க. நீ ஃப்ரிட்ஜ் எடுக்கிறீங்களா, பிளானோட வரீங்களா, இந்த தீபாவளிக்கு நீ திருப்பூர்ல போனஸ் வாங்கிட்டீங்களா, இல்ல வேற பக்கம் போனஸ் வாங்கிட்டீங்களா, ஏதாவது எங்கேயாவது ஒரு ஷாப்ல நல்ல பிரைஸ்ல இந்த மாதிரி ஆஃபர்ல கொடுக்க நீ எதிர்பார்க்குறீங்களா, எங்கேயுமே நீ போக வேண்டாங்க. இல்லாட்டி எல்லா கடையிலும் சுத்தி அடிச்சுட்டு கடைசியா நம்ம பிஎஸ் கடைக்கு வாங்க. இந்த மாதிரி ஃப்ரீ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து கடைக்கு வந்து பொருள் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
கடைக்குள்ள வந்துட்டு இவங்க சொல்றதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கே பிடிச்சி போயிடும். கண்டிப்பா என்ன வேணுமோ அது கண்டிப்பா எடுத்துட்டு போயிருவீங்க. வாஷிங் மிஷின் அடிக்க வச்சிருக்கீங்க, நமக்கு செமி வச்சிருக்கீங்க, இந்த பக்கம் ஆட்டோமேட்டிக் வச்சிருக்கீங்க. செமி என்ன ரேட்டு கொடுக்குறீங்க, ஆட்டோமேட்டிக் ரேட்டுக்கு என்ன கொடுக்குறீங்க, என்ன பிராண்டட்?
செமி ஆட்டோமேட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்தாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து கொடுக்குறோங்க. கென்ஸ்டாரு, எல்ஜி, கோத்ரேஜுங்க, ஹையரு, வேல்பூலு, யாரா, அந்த அந்த மாதிரி அனைத்து அனைத்து பிராண்டும் இருக்குது உங்களுக்கு இருக்குதுங்க.
ம் ம் எல்லா பிராண்டும் இருக்குங்க. செமின்னு என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
செமி வந்து ஸ்டார்டிங் வந்து பத்து ஐநூறுலேருந்து கொடுக்குங்க.
பத்து ஐநூறு கொடுக்குறீங்க. செமிக்கு வந்து என்ன ஃப்ரீயா கொடுக்குறீங்க?
செமி ஆட்டோமேட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா மதிப்புள்ள சுகுணா பிராண்டு குக்கர் தரேங்க.
குக்கருங்களா?
இந்த குக்கர் தரோம் உங்களுக்கு.
எத்தனை லிட்ரு?
இது வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டருங்க, ஏழு லிட்டரு.
ஏழரை லிட்ரு. ஓகே. இந்த செமி ஆட்டோமேட்டிக் எத்தனை லிட்டர் எடுத்தாலும் இதே இந்த ஒரு பிரைஸ் மட்டும் தாங்களா, வேற ஏதாவது மாறுங்களா?
செமி ஆட்டோமேட்டிக் இந்த ப்ரைஸ் மட்டும்தாங்க உங்களுக்கு வந்து. அதே top load front front load எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரீத்தி பிராண்டுல உங்களுக்கு வந்து மெத்த ஃப்ரீயாக தரோம் உங்களுக்குங்க.
ஆட்டோமேட்டிக்கில்.
ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடுக்கு வந்து மெத்த ஃப்ரீயாக தராங்க.
ஓகேங்க.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கில் வந்து டாப் லோடு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா மதிப்புல இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயாக தராங்க.
டாப் லோடுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஃப்ரண்ட் லோடுக்கு மெத்து, Semi automatic cooker.
ஆமாங்க. மெத்தைங்க, பிரீத்தி மெத்தைங்க. Cooker ஏழு லிட்டர் குக்கர் தராங்க.
ஓகேங்க. ஆட்டோமேட்டிக்கில் எப்படி என்ன கொடுக்குறீங்க?
ஆட்டோமேட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினுக்கு பிரீத்தி பிளஸ் மெத்த முற்றிலும் ஃப்ரீயாக தராங்க.
சிங்கிள் பெட்டுங்களா அது?
இல்லை டபுள் பெட்டுங்க, Double bed double bed தராங்க.
Double bed. ஓகேங்க.
ஓகே.
ஓகே, மற்றதுக்குள்ள எப்படி கொடுக்குறீங்க?
உங்களுக்கு வந்து டாப் லோடு வாஷிங் மிஷினுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயாக தராங்க.
சூப்பர்.
செமி ஆட்டோமேட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா மதிப்புள்ள குக்கர் ஃப்ரீயாக தராங்க.
குக்கர் ஃப்ரீயாக கொடுக்குறது. ம்
இதுக்கு உங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி வந்துடுங்க. மெத்தைக்கு வந்து ஒரு வருஷம் வாரண்டி வந்துடும் உங்களுக்குங்க.
சூப்பர். அதுக்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்களா?
வாரண்டி எடுத்து அதுக்கு பன்னெண்டு மாதம் வாரண்டி எடுத்து கொடுக்குறோம் உங்களுக்குங்க.
பிரீத்தி பிராண்டட்ல பாருங்க, நம்ம வந்து பெட்டு முதக்குன்னு வந்து பிரீத்தி பிராண்டட்ல கொடுக்குறாங்க.
பிரீத்தி பிராண்டட்ல உங்களுக்கு
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறாங்க, குக்கர் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க செமி எடுக்கலாம், செமி எடுக்கலாம், ஆட்டோமேட்டிக்கலா ஆட்டோமேட்டிக்கலா எது எடுத்துட்டு போனாலும் உங்களுக்கு ஃப்ரீ கட்டாயம் உண்டு. அது எல்லாமே பிராண்டட்ல கொடுக்குறாங்க. நம்ம கடையில இஎம்ஐ ஆப்ஷன் வச்சுருக்கீங்களா?
பஜாஜ் ஃபைனான்ஸ் இருக்குது, இஎம்ஐ இருக்குதுங்க.
எந்த பொருள் எடுத்தாலும் இஎம்ஐ போட்டு எடுத்துக்கலாங்களா?
இஎம்ஐ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க.
இஎம்ஐ எடுக்கிறவங்களுக்கு முன்பணம் இந்த மாதிரி எப்படின்னா அதெல்லாம்
அது அவையில சிபில் ஸ்கோர் தகுந்த மாதிரி வருங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட் பட்டி எடுத்துக்கிற மாதிரி வருது உங்களுக்கு.
ஓகே. இந்த இஎம்ஐல எடுக்கிறவங்கள இந்த ஃப்ரீ ஆப்ஷன்ல வருமா?
கண்டிப்பாக வருங்க.
சூப்பருங்க. நீங்க பொருள் எடுக்க பணம் இல்லாட்டி பிரச்சனை இல்லை. நீ இஎம்ஐ போட்டு எடுத்தாலும் நீ இஎம்ஐ போட்டு எடுக்கிற எல்லா பொருளுக்கும் இதே ஃப்ரீ ஆப்ஷன் எல்லாமே இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீ மிக்ஸி வச்சிருக்கீங்க, இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சிருக்கீங்க, அதாவது கேஸ் ஸ்டவ் வச்சிருக்கீங்க, கிரைண்டர் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் என்ன பிரைஸ்ல கொடுக்கு, இதுக்குள்ள என்ன ஃப்ரீ கொடுக்க போறீங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் மிக்சி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து இருக்குதுங்க.
ம்
ரெண்டாயிரத்தி ஐநூறு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் மதிப்புல ஃப்ளாஸ்க் ஃப்ரீயாக வருதுங்க. அதுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட வந்துடும் உங்களுக்கு.
ஒரு லிட்டருங்களா?
ஒரு இல்லை முக்கால் லிட்டருங்க, எழுநூற்றம்பது எம்எல் உள்ள இது வந்துருங்க.
முக்கால் லிட்டருங்களா? ம்
அதே வந்து பார்த்தீங்கன்னா கிரைண்டர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குக்கர் ஃப்ரீயாக வந்துருங்க. ஆயிரத்தி முந்நூறுரூவா மதிப்புள்ள குக்கர் ஃப்ரீயாக வந்துருங்க.
ஓகே.
இது இண்டக்ஷன் அடுப்பு இருக்குதுங்க.
ம்
இதே ஆர்ஓ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து இண்டக்ஷன் மூவாயிரம் மதிப்புள்ள இண்டக்ஷன் ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு.
ஆர்ஓ எடுத்தா இண்டக்ஷன் ஃப்ரீ.
ஆர்ஓ எடுத்து மூவாயிரம் மதிப்புள்ள இண்ட இண்டக்ஷன் ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு.
சூப்பர் சூப்பருங்க. அது எத்தனை லிட்டர் வரும் ஆகுது ஆர்ஓலாம்?
ஆர்ஓ வந்து ஒம்பது லிட்டர் கெப்பாசிட்டி, ஒம்பது லிட்டர் இண்டக்ஷன் வந்துடும், ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு.
ஒன்பது லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கு. இண்டக்ஷன் ஃப்ரீயாக வந்துடும். ஓகே, இதுக்கு எல்லாமே இஎம்ஐ இஎம்ஐ ஆப்ஷன் கண்டிப்பாக வந்துடும்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க.
ஓகே,
ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல உள்ள அனைத்து பொருள்களுக்கும் இஎம்ஐ அப்போ வந்துடும் வந்துடுவாங்க.
இஎம்ஐ ஆப்ஷன் வச்சிருக்கீங்க. நீ மிக்சி எடுக்கிறீங்களா ஃப்ரீ கிடைக்குதுங்க. இதே மாதிரி கெஸ்ட் ஹவுஸ்க்குலாம் ஃப்ரீ இருக்கு, கிரைண்டர் எடுக்கிறீங்களா ஃப்ரீ இருக்கு, இண்டக்ஷன் எடுக்கிறீங்களா ஃப்ரீ இருக்குது, ஆர்ஓ எடுக்கிறீங்களா ஃப்ரீ இருக்கு. எல்லா பொருளுக்குமே இந்த கடையில ஃப்ரீ. அது தீபாவளி முன்னாடி கொடுக்குறாங்க. அது ஃபர்ஸ்ட் இயர், அதாவது தீபாவளி இந்த இந்த தீபாவளிலேருந்து இந்த மாதிரி ஃப்ரீ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திருப்பூருக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த ஷாப் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே பிராண்டர்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
சோபா வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சீட் சோபா இருக்குதுங்க. இந்த மாதிரி ஃபோர் சீட் சோபா இருக்குதுங்க. இல்லை இந்த மாதிரி ஃபைவ் சீட் சோபா இருக்குதுங்க.
ம்
இந்த ஃபோர் சீட் சோபாவோட பெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் வந்து நீங்கள் படுத்துக்கலாம், ஒரு ஆள் அப்படியே படுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஒரு ஆளே படுத்துக்கலாங்கிறீங்களா?
ஏன்னா உங்களுக்கு வந்து த்ரீ சீட்னா ஒரு ஆள் நீங்கள் படுக்க முடியாது. இதை வந்து நீங்கள் ஃபோர் சீட்டும் போது ஒரு ஆள் படுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, இடம் ரொம்ப சிறுசாக இருக்குன்னா திடீர்னு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஆள் படுத்துக்கலாங்க.
ஃபோர் சீட்டுங்களா? அது எல்லாமே ஃபோர் சீட்டு.
இது ஃபோர் சீட்டுங்க, எல்லாமே ஃபோர் சீட்டுங்க.
ஃபைவ் சீட்டு இந்த மாதிரி வச்சிருக்கீங்களா?
ஃபைவ் சீட் இந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, ஃபைவ் சீட் இருக்குது உங்களுக்கு.
அங்கே இருக்கிறது. ஓகே, ஃபோர் சீட்டில் எவ்வளோ கொடுக்குறீங்க? ஃபைவ் சீட்டில் எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஃபோர் சீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரேங்க.
ம்
ஃபைவ் சீட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேங்க.
ஓகே.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லட்சுமி கிரைண்டருங்க, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள உங்களுக்கு வந்து லட்சுமி கிரைண்டர் ஃப்ரீயாக தரேங்க.
ம்
இது மொத்தம் ரெண்டு வருஷம் வாரண்டியோட வந்துடும் உங்களுக்குங்க.
சூப்பருங்க. அந்த சைஸ் இடத்துல அப்படிதான், நான் ஃபோர் சீட்டர் அப்படிதான், ஃபைவ் சீட்டர் எடுத்தால் அதே தான்.
ஃபைவ் சீட் எல்லாத்துக்குமே வந்து கிரைண்டர், டேபிள் டாப் கிரைண்டர் ஃப்ரீங்க.
சூப்பருங்க.
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை அடி, நாலரை அடிங்க, அஞ்சரை அடிங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது அஞ்சரை அடி ஸ்டாண்ட் உங்களுக்கு இது ஃபுல் இது வச்சுக்கலாம் உங்களுக்கு. கீழே ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்குங்க. ரெண்டு ஸ்டெப்போட வந்துடும், கீழே ஸ்டோரேஜ் வந்துருங்க. பூஜைக்கு தேவையான எல்லா ஜாமானங்களும் இதுக்குள்ளேயே வச்சுக்கலாம் உங்களுக்குங்க. இதுக்கு வந்து பூஜை ஸ்டாண்டுக்கு வந்து தீபாவளி ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா மதிப்புள்ள Ultron brand one point eight litre kettle ஃப்ரீயாக தரங்க. இதுக்கு ஒன் இயர் வாரண்டோட வந்துடும் உங்களுக்குங்க. சார் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் வந்து ஃபோர் சீட்டு சிக்ஸ் சீட்டு அந்த மாதிரி இருக்குங்கண்ணா. ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டன் பண்ணி தரோம் உங்களுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தீபாவளி ஆஃபராக உங்களுக்கு வந்து ஸ்பானியோ பிராண்டு சீலிங் ஃபேனு ரெண்டு வருஷம் வாரண்டோட வந்துருங்க. மூவாயிரம் ஒருத்து வருங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஒருத்துல ஸ்பானியோ சீலிங் ஃபேன் ஃப்ரீயாக கொடுக்குறோம் உங்களுக்குங்க. தீபாவளி டைனிங் டேபிள் வந்து பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாயிலும் தரேங்க.
டைனிங் டேபிள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
நல்லா ஹெவியாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி மகாராஜா டைப்பு, குச்சி டைப்பு அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்குங்க.
என்ன விட்டுங்கண்ணா அதெல்லாம்?
இது எல்லாமே வந்து மகாகனிங்க, மகாகனி விட்டு.
மகா கணிதம் எல்லாமே சூப்பர்.
ஆமாங்க, ஃபோர் சீட்டுக்கு சிக்ஸ் சீட்டுக்கும் இருக்குதுங்க.
ஏன்னா ஃபோர் சீட்டுங்களா எல்லாம்?
நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர், ஒரு லிட்டரு, அஞ்சு லிட்டரு, பத்து லிட்டரு, பாஞ்சு லிட்டரு, இருபத்தஞ்சு லிட்டரு அந்த மாதிரி வெர்டிகல் மாடலில் அரிஜான மாடலில் கிடைக்குங்க. சோலார் வாட்டர் ஹீட்டர் நம்ம கிட்ட கிடைக்குங்க.
சோலார் வச்சுருக்கீங்களா?
சோலார் வாட்டர் ஹீட்டர் நம்ம கஸ்டமர் பிளேஸ் தகுந்த மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுத்துடலாம் உங்களுக்குங்க.
ஓகே.
பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விகார்டுங்க, ராலி, அயரு, கிராம்டனுங்க, ப்ளோ ஹாட்டு, அந்த மாதிரி எல்லா பிராண்ட் வாட்டர் ஹீட்டர் நம்மகிட்ட இருக்குதுங்க.
ஓகே, வாட்டர் ஹீட்டர் என்ன பிரைஸ்ல ஸ்டார்ட் ஆயிருங்க?
வாட்டர் ஹீட்டர் வந்து மூணு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்குங்க.
த்ரீ தௌசண்ட் இல்லைங்களா?
ஆமாங்க, த்ரீ தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
சூப்பர். What
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே கெட்டில் அல்ட்ரான் பிராண்ட் கெட்டில் கொடுக்குறாங்க.
ம்
ஆயிரத்தி முந்நூறுரூவா மதிப்புள்ள ஒரு வருஷம் வாரண்டி கூட அல்ட்ரான் பிராண்ட் கெட்டில் ஃப்ரீயாக தரங்க. ஒன் பாயிண்ட் எயிட் லிட்டருங்க
எத்தனை லிட்டர் எடுத்தாலும் இது கெட்டில் ஃப்ரீங்களா?
கெட்டில் ஃப்ரீங்க.
சூப்பருங்க. நம்ம டிவிலேருந்து எந்த இன்ஜின்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
நம்ம டிவி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா.
டுவெண்ட்டி நாலுங்களா?
ஆமாம், இருபத்தி நாலு இன்ச்சுங்கண்ணா, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, நாற்பது, நாற்பத்தி மூணுங்க, ஐம்பது இன்ச்சுங்க, இதில் முப்பத்தி ரெண்டுங்க.
டுவெண்ட்டி ஃபோர். ம் ம் இது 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 முப்பத்தி ரெண்டுங்களா? சூப்பருங்க,
இது வந்து உங்களுக்கு வந்து நா நாற்பத்தி மூணு இன்ச்சுங்க.
சூப்பர்.
இது வந்து உங்களுக்கு வந்து ஐம்பது இன்ச்சு, ஐம்பத்தஞ்சு இன்ச்சு நல்லா வருது உங்களுக்குண்ணா.
ம் ஓகேண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூகுள் டிவி தரோங்க, ஸ்மார்ட் டிவி இருக்குதுங்க.
ம்
Forty inch forty three inch டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் இருக்குது, ஃபோர் கே இருக்குதுங்க.
சூப்பருங்க.
ஆ
இருபத்தி நாலு இன்ச்சு என்ன என்ன பிரைஸ்ண்ணா இது?
இருபத்தி நாலு இன்ச்சு வந்து உங்களுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் நைன் நைன்ட்டிலேருந்து கொடுக்கலாம் உங்களுக்குங்க.
சூப்பருங்க.
முப்பத்தி ரெண்டு இன்ச்சுனா உங்களுக்கு வந்து நைன் தௌசண்ட் நைன் நைன்ட்டிலேருந்து கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே
இதே வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ்னா நைன்டீன் தௌசண்ட் நைன் நைன்ட்டிலேருந்து கொடுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே.
இதுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா மதிப்புள்ள ஜிப்ரானிக்ஸ் ஹோம் தேட்டர் ஃப்ரீயாக தராங்கண்ணா. ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுத்துறோம் உங்களுக்கு.
முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி என்ன விலை சொன்னீங்க?
முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயிலேருந்து இருக்குதுங்க.
நீ கொடுக்குற பொருளை பார்த்து அதுக்கு மேலே இல்லைண்ணா.
கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கஸ்டமர் கேண்டி கொடுக்குறோம் உங்களுக்கு உங்களுக்கு தீபாவளி ஆஃபராக கொடுக்குறோம்.
சூப்பர். இது முப்பத்தி ரெண்டுக்கு வேற இன்ச்சுக்கு என்ன ஃப்ரீயாக கொடுக்குறீங்க?
இதை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது இன்ச்சு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பானியோ பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள இந்த சவுண்ட் பார் ஃப்ரீயாக தராங்க உங்களுக்குங்க.
சரிங்களா? அது சவுண்டு பார் சூப்.
ஸ்பானியோ பிராண்டுங்க. ஒன் இயர் வாரண்டியோட வந்துருங்க. சவுண்ட் குவாலிட்டி பக்காவாக இருக்குது உங்களுக்குங்க.
பீரோவா அடிக்க வச்சிருக்கீங்க. என்னென்ன பீரோ வச்சிருக்கீங்க இதெல்லாம்?
நம்மகிட்ட வந்து உட்டன் பீரோ வந்தாங்கன்னா த்ரீ டோர் வந்து ட்ரெஸ்ஸிங்கோடு இருக்குங்கண்ணா.
ம் ஓகே.
த்ரீ டோர் நார்மல் பீரோ இருக்குதுங்கண்ணா. அதுலேயே டூ டோர் பீரோ இருக்குதுங்க.
ம்
அதுலேயே அஞ்சரை அடி சைஸ் சின்ன சைஸ் பீரோ இருக்குதுங்க.
சின்ன சைஸுங்களா?
அதான் சின்ன சைஸ் உங்களுக்கு வந்து அஞ்சரை அடி பீரோ வரும் உங்களுக்குங்க.
சூப்பர். ஓகே, இதெல்லாம் என்ன வுட்டுங்க?
இது எல்லாமே உங்களுக்கு வந்து நார்மல் பிளைவுட் உங்களுக்குங்க.
நார்மல் பிளை வுட்டில் கொடுக்குறீங்க.
பிளை பிளைவுட் கொடுக்குறோம் உங்களுக்கு.
ஓகேங்க. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தீபாவளி ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டோருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோகாட்டு மூணு பர்னர் கேஸ் ஸ்டவ் ஃப்ரீயாக தரங்க.
ம்
எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா மதிப்புல வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ரீயாக தரோம் உங்களுக்குங்க.
த்ரீ டோருக்கு.
த்ரீ டோருக்குங்க.
ஓகே, டபுள் டோருக்கு எப்படி கொடுக்குறீங்க?
டபுள் டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே பிராண்டில் வந்து டூ ரெண்டு பர்னர் அடுப்பு கொடுக்குறோங்க. த்ரீ டோருக்கு த்ரீ பர்னர், டூ டோருக்கு டூ பர்னர் அடுப்பு தராங்க. அது ஸ்டீல் பீரோக்கு அதே மாதிரி தரோம் உங்களுக்குங்க.
சூப்பர் சூப்பர்.
டூ டோர் அதே மாதிரி உங்க டூ பர்னர் கேஸ் ஸ்டவ் ஃப்ரீயாக தரோம் உங்களுக்குங்க.
ஸ்டீல் பீரோக்கு அதே மாதிரி தான்.
ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு மதிப்புல டூ பர்னர் கேஸ் ஸ்டவ் ஃப்ரீயாக தரோம் உங்களுக்குங்க.
என்ன கட்டெல்லாம் சும்மா அடுக்கி வச்சிருக்கீங்க எங்கெங்க கேட்கும்.
நான் உங்களுக்கு
என்னென்ன வுட்டில் கொடுத்துருக்கீங்க? ஸ்டீல் கட்டில் எப்படி கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ நம்ம ஸ்டீல் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாள் படுக்கிற மாதிரி கட்டல் மெத்தை ப்ளஸ் மிக்சிங்க பதினோராயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் உங்களுக்கு.
ம்
அந்த விடியம் பிராண்டு அஞ்சு வருஷ கேரண்டியில் விடியம் பிராண்டு மிக்சியோட கொடுத்துறோம் உங்களுக்கு. ரெண்டாள் படுக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இரும்பு கட்டில் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் உங்களுக்குங்க.
வித் பெட்டோட கொடுக்குறீங்க.
வித் பெட்டோட கொடுக்குறோம் உங்களுக்குங்க.
ஓகே.
அதே மாதிரி உட்டன் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆள் படுக்கிற மாதிரி, அதாவது வந்து மூணு அடி, நாலு அடி, அஞ்சு அடி, ஆறு அடி எல்லா வகையான கட்டிலும் இருக்குதுங்க, ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நார்மல் மெத்தைங்க, ஸ்ப்ரிங் பெட்டு, உழவு மஞ்சள் மெத்தைங்க எல்லாமே இருக்குது உங்களுக்கு. எல்லாமே கொடுக்குறோம் உங்களுக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா மதிப்புல அந்த ஆரோ ஃப்ரீயாக கொடுக்குறோம் உங்களுக்கு வந்து.
பதினஞ்சாயிரம் வருதுங்களா?
பாஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பாஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா மதிப்புல ஆரோ ஃப்ரீயாக தரோம் உங்களுக்கு.
இவர் கொடுக்குற ஃப்ரீ பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிலே தனிப்பட்ட முறையில் வாங்கிடலாங்க. அந்த அளவுக்கு ப்ரைஸில் கொடுக்குறாரு. எல்லாமே வந்து குவாலிட்டியான ஃப்ரீ தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே பிராண்டட் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் காமிச்ச எல்லா ஃப்ரீ பொருளுமே வந்து ஃப்ரீ எல்லாமே பிராண்டட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் நான் பிராண்டு கிடையாது.
அது அதே மாதிரி கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மகாகனி மரங்க, மகாகனி மரம் வந்து மகாகனி மரம் உங்களுக்கு.
மகாராணிங்களா? மகாகனி. ஓகே,
அதே மாதிரி உங்களுக்கு வந்து உட்டன் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து நாற்பத்தெட்டு வகையான டிசைன் இருக்குதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரவுண்டுங்க, கட்டை போட்ட மாதிரி அந்த மாதிரி டிசைன் மாடலுங்க, ஹார்டின்னு அந்த மாதிரி கொடுக்கலாம் உங்களுக்கு. ரெடியாக வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த சைஸ் வேணும், என்ன மாடல் வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த மாடல் நம்ம போட்டு கொடுத்துடலாம் உங்களுக்கு.
கஸ்டமைஸும் பண்ணி தரீங்க.
ஆமாங்க, கஸ்டமைஸ் பண்ணி தரோம் உங்களுக்கு.
சூப்பர். நம்ம இந்த ஷாப்லயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பு பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் எடுக்கிறது பெருமாநல்லூர் பிரான்ச்சுங்க. ஆனால் அந்த போன இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம காமிச்சதுல வந்து கணக்கம்பாளையம் பிரான்ச்சில் நம்ம பார்த்துட்டோம். ரெண்டு பக்கமே எல்லாமே எடுத்துக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த மாதிரி குன்னத்தூர் கோபி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி திருப்பூர் சிட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா கணக்கம்பாளையம் வந்து இந்த மாதிரி ஃப்ரீ ஆஃபர் எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த தீபாவளிக்கு நீங்க ஏதாவது ஒரு பொருள் வாங்க நினைச்சிருந்தீங்கன்னா பொருள் எடுக்கும்போது எல்லாமே ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லா ஷாப்லையும் கொடுக்குற வாய்ப்பு இருக்கு இந்த தீபாவளிக்கு. ஆனால் இந்த தீபாவளிக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம பிஎஸ் ஷாப்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம இந்த ஃப்ரீலாம் நீ யூஸ் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும், ஸ்க்ரீன்லேயும் உங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அதில் செக் பண்ணி நீ நேராக கணக்கப்பாளையம் வந்தாலும் சரி, பெருமாநல்லூர் இருக்கக்கூடிய இந்த ஷாப்புக்கு வந்தாலும் சரி, எந்த ஷாப்புக்கு வந்தாலும் இந்த ஆஃபர் எல்லாமே நீங்க அள்ளிட்டு போகலாம். இந்த தீபாவளியை பார்த்தீங்கன்னா நீங்க பொருள் எடுக்கும்போது ஃப்ரீயான கிஃப்ட் எல்லாமே எடுத்து போறோம். ஆனா எல்லா பொருளுமே பிராண்ட் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோட சந்திக்க அது வரைக்கும் பாய்.